மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தருமபுரி மாவட்ட பெருந்தகையாளர்கள், சிந்தனையாளர்கள், தமிழர் தலைவர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இரண்டாவது தவணையாக இங்கே நாம் வழங்குகிறோம் நிதி. அதே போல இதற்கு முன்பு கழக மாவட்டம் அரூர் கழக மாவட்டத்தின் சார்பாக தமிழர் தலைவர் அவர்களிடத்திலே 13 லட்சம் ரூபாய் வழங்கினோம். தருமபுரியின் சார்பாக 8,50,000 ரூபாய் அனைத்து தோழர்களும் பொறுப்பாளர்களும் வழங்கினோம். இப்பொழுது மழை வருகிற காரணம் அதை அந்த நிகழ்ச்சியை முன்னாகவே வைத்து விடலாம் என்கிற அடிப்படையில் தான் தோழர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ஆ மணி அவர்கள் பெரியார் உலகத்திற்கு 3 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் பாப்பிரெட்டிப்பட்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவருடைய பங்களிப்பாகவும் தோழர்கள் சார்பாகவும் 2 லட்சம் ரூபாய் வழங்கினார்கள். இப்பொழுது 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறார். அதன் தொடர்ச்சியாக மேலாள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் தோழர் பி தர்மசெல்வன் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறார். அதே போல பாலக்கோடு பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவரால் 22 ஆண்டுகளுக்கு முன்பு ஏகோபித்த மாநாட்டிலே அறிவிக்கப்பட்ட ஜீவா கிருஷ்ணன் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறார். அதே போல தொலைத்தொடர்பு துறையில் பணிபுரிகிற அதிகாரி பெருமகனார் நாம் திராவிடர் இயக்கத்தினுடைய அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற KJ Kishore Kumar அவர்கள் 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறார்கள். அதே போல தகடூர் தமிழ்ச்செல்வி அவர்களின் சார்பாக 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறார்கள். ஆக மொத்தம் ஒவ்வொருவரும் தலைவரிடத்திலே வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி. ஆக தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பாக தமிழர் தலைவரிடத்திலே 9 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்பதை சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் முனைவர் பழனியப்பன் அவர்கள் நிகழ்வை தொடங்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய மாநில வர்த்தகணியினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தர்மசெல்வன் அவர்களுக்கும், மாநில அமைப்பு செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் கோவிந்தன் அவர்களுக்கும், அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய கழக காப்பாளர் திராவிடர் கழகத்தினுடைய KRC Asaithambi அவர்களுக்கும், அதே போல இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய நம்முடைய அதிரடி அன்பழகன் அவர்களுக்கும், மாநில பிரச்சார குழு தலைவர் அவர்களுக்கும், அதேபோல கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும், சாக்கன் சர்மா அவர்களுக்கும், பாண்டியன் அவர்களுக்கும், சுபேதார் அவர்களுக்கும், அதே போல பகுத்தறிவு பேரவையினுடைய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அதே போல வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய கருப்பணன் அவர்களுக்கும், அதே போல ராம்தாஸ் அவர்களுக்கும், மதிமுகவினுடைய ராஜகோபால் அவர்களுக்கும், அதே போல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் இயக்கத்தை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தலைப்பை பற்றி சொன்னாங்க. இதுதான் RSS பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடர் மாடல் ஆட்சி என்ற அற்புதமான தலைப்பிலே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே அவரை ஆசிரியர் என்றுதான் அழைப்பார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே உங்களை ஆசிரியர் என்றுதான் அழைப்பார். அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர் நம்முடைய ஐயா அவர்கள். அந்த அளவிற்கு இந்த நிகழ்ச்சியிலே நான் கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, ஐயா போன பின்னாடி வரக்கூடாதுன்னு நினைச்சேன். இருந்தாலும் அவர் மீது இருக்கிற பற்றின் காரணமாக, பாசத்தின் காரணமாக, மரியாதையின் காரணமாக இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த அளவிற்கு ஐயா அவர்கள் எவ்வளவு கொள்கை பிடிப்போடு, அதாவது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கி போல இந்த இயக்கத்திற்காக பாடுபடுகிற ஒரு இயக்கங்கள் என்பது சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் ஐயா அவர்கள், ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, அவருடைய பணி, நம்முடைய பணி அவர்கள் தொடர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலாள் அமைச்சர் பெருமகனாருக்கு நன்றி. தொடர்ந்து அங்கே பெரியார் உலகத்திற்கு நிதி அளித்து விட்டு இங்கே இருக்கக்கூடிய பாலக்கோடு மாவட்டம் அவருடைய பகுதிக்கு உட்பட்ட காரணத்தினால் அதற்கும் உண்டான தொகையை வழங்கி இருக்கிறார் என்பதை பெருமையோடு சொல்லி, இந்த மண்ணின் மைந்தராக, ஒரு போர்க்கள நாயகராக, முதல்வர் நினைக்கிற எண்ணத்தை செயல்படுத்துகிற ஒரு இளைஞராக, இந்த மக்களின் நன்மதிப்பை பெற்றவராக, தமிழர் தலைவருடைய எண்ணங்களுக்கு உரித்தானவராக, இன்னும் சொல்ல போனால் இங்கு மொரப்பூரில் இந்த ரயில் நிற்காது என்று சொல்லி ஒன்றிய அரசு சொல்லிய நேரத்தில் அதை நிறுத்தியே தீருவோம், இந்த மக்களுக்கு உரித்தான பங்களிப்பை பெற்றே தருவோம் என்கிற நிலையை உருவாக்கி தந்த நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், பெரியார் உலகத்திற்கு மனமூந்து அந்த ஊக்கத்தை தந்த அருமை அண்ணர் வழக்கறிஞர் ஆ.மணி அவர்களை தொடக்க உரையாற்றி வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டுக் கொள்கிறோம்.
அன்பார்ந்த இன்றைக்கு எல்லோரும் கழகம் கழகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கழகத்திற்கு தாய் வீடாக இருக்கின்ற இருந்து வருகின்ற இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு எல்லா கழகத்திற்கும் தாய் கழகமாக தாய் வீடாக திகழ்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இதுதான் RSS, இதுதான் பாஜக, இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதனை தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கும் வகையில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய தாய் கழகத்துடைய தலைவர் சரவணன் அவர்களை, வந்தோரை எல்லாம் வருக வருக என வரவேற்று அமர்ந்திருக்கின்ற தமிழ் பிரபாகரன் மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மட்டுமல்ல தருமபுரி மாவட்டத்தில் நடக்கின்ற அனைத்து நிகழ்ச்சிகளையும் திராவிட கழகத்தின் சார்பில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பதோடு மட்டுமல்ல மாநில ஒருங்கிணைப்பாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் ஊமை ஜெயராமன் அவர்களை, அவருடன் இணைந்து இந்த மாவட்டத்தில் கழகப்பணி ஆற்றுகின்ற மாநில மகளிரணி செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட இந்த வருகை புரிந்து இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தினை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருப்பதோடு மட்டுமல்ல நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து திராவிட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளை, அதே போல் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற கூட்டணி இந்தியா கூட்டணியுடைய கட்சியினுடைய மாநில மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் ராமதாஸ் அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களில் ஒருவர் அன்புக்குரிய அண்ணன் பாண்டியன் அவர்களை, கருப்பண்ணன் அவர்களை, ராஜகோபால் அவர்களை, அன்புக்குரிய அண்ணன் சாக்கன் சர்மா அவர்களை, எனக்கு முன்னால் கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் சுபேதார் அவர்களை, அதே போல் இந்த நிகழ்ச்சியில் தாய்க்கழகமும் திராவிட கழகத்தினுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட கழக பொறுப்பாளர் மாநில வர்த்தகரணிய துணை செயலாளர் அரும சகோதரர் தர்மச்செல்வன் அவர்களே, இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உறுதுணையாக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற தருமபுரி கிழக்கு நகர கழகத்துடைய செயலாளர் அன்புக்குரிய நாட்டான் மாதவ அவர்களே, தருமபுரி மேற்கு நகர கழகத்துடைய செயலாளர் தம்பி MP Gowthaman அவர்களே, அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்புக்குரிய வைகுந்தம் அவர்களே, மல்லமுத்து அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, அன்புக்குரிய AK அவர்களே, வீரமணி அவர்களே, பெரியண்ணன் அவர்களே, பச்சியப்பன் அவர்களே, முத்துசாமி அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, ETT Sengannan அவர்களே, நகரமன்ற உறுப்பினர் சார்பில் இங்கு வந்து புரிந்து கலந்து கொண்டிருக்கின்ற முல்லைவேந்தன் சுருராஜன் உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்களே, எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளை, இறுதியாக இந்த நிகழ்ச்சி இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட கழகங்கள் தோறிலும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு மட்டுமல்ல, வரவிருக்கின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் அமர்வதற்கு அடித்தளமாக பட்டி தொட்டி எங்கும் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தான் ஆட்சியில் அமர வேண்டும் என்று கங்கணம் கொட்டிக்கொண்டு பரப்புரையை மேற்கொண்டிருக்கிற திராவிட கழக தாய் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு ஐயா ஆசிரியர் அவர்களை உங்களை வணங்கி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். தமிழ்நாட்டில் இங்கு யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும், யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடைபெறாது. குறிப்பாக இன்றைக்கு ஊரை ஏமாற்றுவதற்காக மதவெறி பிடித்த பாஜகவோடு கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள் சில கொள்கை கூட்டமல்ல, கொள்ளைகார கூட்டங்கள். அதில் முதலாவதாக இருக்கின்றது எடுபுடி எட்டப்பன், தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்கின்ற எட்டப்பன் எடப்பாடி பழனிசாமி. இரண்டாவதாக சாதி பெயரை சொல்லி சொல்லி ஊர் ஊராக திரிந்து சாதியை அடிமையாக்கி தான் மட்டும் இன்று வளமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியில், அது பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடாது, அவர்களுக்குள்ளே தகராறு இருக்கிறது. அந்த வகையில் வன்னியர் சமுதாயத்தை ஏமாற்றிக் கொண்டு செல்கின்ற அன்புமணி. மூன்றாவதாக எடப்பாடி பழனிசாமியை என்னவென்று கூறுவது தெரியாமல் என்னென்ன கூற வேண்டுமோ என்னென்ன கூறக்கூடாதோ அனைத்து வகையிலும் இழிவுபடுத்திய சிரிப்பு நாயகன் ஒருத்தர் இருப்பாரு. எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு அவர் மட்டும் புத்திசாலி நினைப்பார். ஆனா அவர் தான் முட்டாள், எல்லாரும் புத்திசாலி என்ற வகையில் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற டிடிவி தினகரன் உள்ளிட்ட இவர்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? தமிழ்நாட்டில் இவர்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆட்சி பொறுப்பிலே அமர வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற கூட்டணி. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்து விடுவார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? எடப்பாடி யாருக்கு அடிமை? பாஜகவுக்கு அடிமை, RSS அடிமை. பாஜகவுக்கு எடப்பாடி ஆட்சிக்கு வந்தால் பாஜக தமிழ்நாட்டை ஆளுகின்றது அர்த்தம். எடப்பாடி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆண்டால் பாஜக வருகிறது அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே அமர்ந்தால் அதாவது மதவெறி பிடித்தவர்களுடைய ஆட்சி இங்கு நடக்கிறது என்ற அர்த்தம். அந்த வகையில் இந்த மதவெறி பிடித்த பாஜகவுடைய ஆட்சி நடைபெறக்கூடாது என்றால் நாம் யாரை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும்? ஏன் கொண்டு வர வேண்டும்? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தீட்டுகின்ற திட்டங்கள் அனைத்தும் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அனைத்து பயன்பெறக்கூடிய அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அனைவருடைய வாழ்க்கையும் வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களின் மூலம் மக்களுக்கு நல்ல பல திட்டங்கள், நலத்திட்டங்களை அளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு உன்னதமான தலைவர் இந்தியாவில் வேறு எந்த தலைவரும் கிடையாது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை அமர வேண்டும். ஏன் அமர வேண்டும்? 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவர். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். நான் சொல்லுகின்ற ஒரே ஒரு கருத்து இதுதான். அதனால் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்கின்றேன். ஏன் வர வேண்டும்? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2021ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்கின்ற பொழுது தேர்தல் அறிக்கையை தயாரித்து மக்கள் பயன்பெறுகின்ற வகையில், மக்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கின்ற வகையில் தேர்தல் அறிக்கை தயாரித்து அதில் அவர்கள் கூறியிருந்த முதல், நான் ஆட்சிக்கு வந்தால் விடியல் பேருந்து பயணம் என்ற திட்டத்தின் மூலம் மகளிர் அனைவருக்கும் கட்டணம் இல்லாமல் பேருந்தை கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி இது ஏமாற்று வேலை, நிச்சயம் இதனால் ஒன்றும் பயன் பெற போவதில்லை, இது மக்களை திசை திருப்புகின்ற வேலை, ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இவர்கள் மக்களை ஏமாற்றுகின்றார் சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு பிறகு வந்த உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரிட்ட முதல் கையெழுத்து விடியல் பேருந்து பயணம் மக்களுக்கு பயன் பெறுகின்ற வகையில், குறிப்பாக மகளிருக்கு பயன்பெறுகின்ற வகையில் கட்டணமில்லா பேருந்து, அந்த கட்டணமில்லா பேருந்தை பயன்படுத்துகின்ற மகளிர் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு தலா 1000 ரூபாய் மிச்சமாகின்றது. அதே போல் இன்னொரு மகத்தான திட்டத்தை சொன்னார். என்ன சொன்னார்? ஆட்சிக்கு வந்தால் தகுதியுள்ள அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொன்னார். அன்றைக்கும் எட்டப்பன் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? அதெல்லாம் மோடி மத்தான் வேலை, இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னார். அவர் பேசும்போது பார்த்திருப்பீங்க, பாம்பு படம் எடுக்கும், இழிப்பாரு. அவர் இழிக்கின்ற அந்த இழித்த வாயனுக்கு தெரிவதெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரே ஒரு வேலை. அவர் சொன்னார் முடியாது என்று சொன்னால் முடியாது என்பதை முடித்து காட்டுவதுதான் திராவிடர் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகையை பெற்றுத்தந்த மாபெரும் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.